அவரை யாரும் பார்த்தது இல்லை. நம்ம நியாய தீர்ப்பு நாளுக்கு திரும்ப எழுப்புவார, அப்ப நம்ம எல்லாரும் கடவுளை பார்ப்போம். அப்பதான் கடவுள் எப்படி இருப்பார்னு தெரியும். அவர் எப்படி இருப்பார்னு தெரியாததுனால உருவத்துல கொண்டு வராதீங்க. உருவமே இல்லைன்னு சொன்னா அது அது அதுக்கு அதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். கடவுளுக்கு வந்து என்ன இருக்கு, அவருக்கே உரிய மின்சாரம் மாதிரியோ ஒரு காற்று மாதிரியோ உருவமற்றது கிடையாது. நமக்கு தெரியாது. கடவுளை பற்றி Islam எப்படி சொல்லுதுன்னா, அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் மனிதனுடைய சாயலில், தன்னுடைய சாயலில் மனிதனை படைத்தார்னு கூட நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறாங்க. அதனால கடவுள் வந்து அவருக்கே உரிய ஒரு சாயலில் இருப்பார். அது எப்படி என்று நமக்கு தெரியாது, நாம பார்த்தது கிடையாது. நபிகள் நாயகம் பார்க்கல, உலகத்துல யாரும் பார்க்கல. ஆனால் கண்டிப்பா அவருக்கே என்று ஒரு ஒரு வடிவம் இருக்கும். அது நியாய தீர்ப்பு நாளில் தான் தெரியுமே தவிர இப்ப தெரியாது. பார்க்காத ஒண்ணுக்கு உருவம் கொடுக்க கூடாது. என்ன நீங்க பார்த்துட்டா என்னை வரையலாம், என்னை பார்க்காம நீங்க வரைய முடியுமா? வரைஞ்சா அது நானா இருப்பனா? அதனால Islam என்ன சொல்லுதுன்னா, நீங்களா ஒரு உருவத்தை கொடுத்துக்கிறாதீங்க, அப்படி வழிபடாதீங்க. அவனுடைய ஆற்றல் வல்லமையெல்லாம் கருத்துல கொண்டு அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் பவரை வணங்குறோம் என்று நினைத்து வணங்குங்கன்னு சொல்லுது.
என் பெயர் ஜெகன் சுவாமிக்கண்ணன். தபால் தந்திராக இருந்து ஓய்வு பெற்று இப்போது பகுஜன் சமாஜ் கட்சியிலே பாராளுமன்ற அமைப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். நான் இப்போ நீங்க ஏற்கனவே என்னுடைய கேள்விக்கு ஒரு பகுதி விளக்கம் தந்திருக்கிறீர்கள். இருந்தாலும் கூட இந்த பட்டாணி, மரைக்காயர், சாஹிபு, ராவுத்தர், கான், லப்பை, பக்கீர்ஷா போன்ற பல உட்பிரிவுகளை உள்ளடக்கிய இந்த Islam மதத்திற்கு இந்து மதத்திலிருந்து ஒருவர் மதம் மாறி வருகிறார் என்று சொன்னால் இவரை எந்த பிரிவிலே நீங்கள் சேர்த்துக் கொள்வீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
அழகான கேள்வி. முஸ்லிம்கள்ட்ட இவர் சொன்ன மாதிரியான, ஐயா சொன்ன மாதிரியான சில பிரிவுகள் வச்சுதான் இருக்கிறாங்க. மரைக்கார்ல இது மாதிரிலாம் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்ப ஒருத்தர் Islam த்தை ஏற்றுக்கொண்டால் எதுல சேர்த்துருவீங்க அப்படின்னு கேட்கிறார். அவரு இதுல சேரணும்னு விரும்புவாரையானால் அவர் எதில் விரும்புகிறார் அதில் சேர்த்துருவோம். யாரும் ஆட்சேபணம் பண்ண மாட்டோம். இல்ல பழைய சிரிக்கிறதுக்கு சொல்லல, நிஜமாகவே என்னை மரைக்காயர்ல வச்சுக்கிறீங்கன்னா சரின்றுவோம். என்னை ராவுத்தர் அது வேற இதுல உங்களுக்கு சொல்ல முடியாது. ஒரு தலித்து போய் என்னை செட்டியார்ல வச்சுக்கிறீங்கன்னா ஒத்துக்குருவாங்களா? அடே நீ செட்டியாரான்னு கேட்பாங்க. ஐயர்ல வச்சுக்கிறா ஒத்துக்குருவாங்களா? ஒத்துக்கிற மாட்டாங்க. Islam த்துல வந்து அவர் பேசாம முஸ்லீமா இருந்தால் நல்லதுன்னு நாங்க சொல்லுவோம், Islam த்துல கிடையாதுன்னு. அவர் புடிவாதமா என்னை மரைக்காயர்ல சேர்ப்பீங்களான்னு கேட்கிறாரு. தாராளமா மரைக்காயர் போட்டுக்கிறீங்க, எந்த மரைக்காயர் ஆட்சேபணம் பண்ண மாட்டாரு. என்னை ராவுத்தர்ல சேரு கேட்கிறாரா? போட்டுக்க ராவுத்தர்னு தாராளமா போட்டுக்க. நாங்க அது ஒரு பெரிய விஷயமாலாம் ஆக்கவே மாட்டோம். யாரு எதை விரும்புறீங்களோ, இல்ல பெடல போய் ஆக்கிக்கிறோம், டக்குனா டக்குன்னு போட்டுக்க, உனக்கு என்ன விருப்பம். விளையாட்டுக்க சொல்லல, நிஜமாகவே இங்க வந்து அப்படி நாங்க வச்சிருக்கிறோம். யார் எதை இப்ப கூட மறைக்காய் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர் நான் இன்னையில இருந்து ராவுத்தர் ஆகிட்டு ஆக்கிடலாம்.
லெப்பைன்னு சொல்லிக் கொள்ளக்கூடியவர் நான் இன்னையிலிருந்து லெப்ப கிடையாது, நான் இன்னையிலிருந்து நான் தக்கனி ஆக போறேன்னு ஆகிக்கிறலாம். எங்க இதுல எல்லாத்தையுமே யாரு சீரியஸா எடுத்துக்கிற விளையாட்டு மாதிரி இது. இங்க உள்ளது என்னடா, மரைக்கார் லெப்பை எல்லாம் ஒரு தமாசு மாதிரி இருக்குமே தவிர எத்தனையோ பேர் மரைக்கார் லெப்பையா இருக்கிறார்கள். இப்ப நாங்கெல்லாம் கடற்கரை பகுதியில நாங்கெல்லாம் மரைக்காரு, இப்ப நாங்க லெப்பைன்னு போட்டுக்கிட்டோம். இப்ப எதுக்காக வேண்டி லெப்பைட்டா இட ஒதுக்கீடு தருவாண்டானா சரி லெப்ப, இப்ப என்ன யார் வேணாலும் ஆகிக்கலாம். அதனால வந்து பிராக்டிக்கலாவே இப்படி ஆகிக்கிட்டு இருக்கிறோம். அதனால வந்து விரும்பினதுல சேர்த்துடலாம், யாரும் அப்செக்ஷன் பண்ண மாட்டாங்க.
என்னோட கேள்வி என்னவென்றால், இன்றைக்கு வந்து முஸ்லீம் வந்து ஒரே இறைவனை மட்டும் தான் வணங்குறேன்னு சொல்றீங்க. ஆனா வந்து தர்காவுக்கு போற முஸ்லீம் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு பள்ளியாசல Bayan சொன்னாங்கன்னா அந்த இடத்துல வந்து கூடக்கூடியவங்க வந்து மகளிர் எடுத்தா கூட ஒரு நூறு பேர் தான் கூடுறாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு தர்காவில கூடுன்னு சொன்னா அந்த இடத்துல ஆயிரம் ஆண்கள் ஆயிரம் பெண்கள் இஸ்லாமியர்கள் கூடுறாங்க. இதற்கு உங்களோட கருத்து என்ன? இதான் என்னோட கேள்வி.
அதாவது Islam த்தை பொறுத்த வரைக்கும்ங்க ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும். இதுல வந்து ரெண்டாவது கருத்துக்கு எட்டமே கிடையாது. ஆனா முஸ்லிம்கள்ல பல பேர், இந்திய முஸ்லிம்கள்ல பல பேர் அறியாமையினால இறந்து போனவர்களை வணங்குறாங்க. தர்காங்கிறது இறைவனை வணங்குற இடம் இல்ல. ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நாகூர்ல சாகுல மீது ஒருத்தர் இருந்தார். அவர் மக்கள்கிட்ட போய் ஆசை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அவர் இறந்து போயிட்டாரு. அவரை பொதிச்சு வச்சுக்கிட்டு நாகூர் ஆண்டவரேங்கிறான். அவர் ஒரு மனுஷன் இறந்துட்டாரு, அதுக்காக கொண்டு புதைச்சாங்க. அப்ப இறந்து போனால புதைச்சு வச்சுக்கிட்டு என்ன செய்யறான், நாகூர் ஆண்டவரேங்கிறான். இது வந்து ஒரு இறைவனை வணங்குற மார்க்கம் இதை ஒத்துக்கிறோமா? இதை ஒத்துக்கிறா Islam இதை ஒத்துக்கிறவே செய்யாது. அதே மாதிரி ஏர்வாடியில் இருக்கார், அவர் யாரு? அவர் ஒரு மன்னர். இந்த பாண்டிய மன்னர் கூட ஒரு யுத்தம் நடந்து அதுல யுத்தத்துல கொல்லப்பட்டாரு. உடனே அவர் அடக்கி வச்சுக்கிட்டு ஏர்வாடி இப்ராஹிம் ஒலியுல்லான்றான். அவர் மனநோயாளி எல்லாம் குணப்படுத்துவாரு, அவர் மென்டல் செக்ஷன் அவர் கீழ்ப்பாக்கும் அப்படி அவர் கீழ்ப்பாக்கம் வாங்கி விட்டாங்க. இது Islam த்துல உண்டா? இதெல்லாம் கிடையவே கிடையாது. Islam எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் மரணிக்கிறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, எனக்கு முன்னர் வாழ்ந்த இறை தூதர்கள் எல்லாம் கடவுள்களாக ஆக்கப்பட்டு விட்டார்கள். அவங்களுடைய சமாதிகளை எல்லாம் மக்கள் வந்து வழிபாட்டு தலமாக்கி விட்டார்கள். எனக்கு சமாதி கட்டக்கூடாது, என் சமாதியில் எந்த வழிபாடு நடத்தக்கூடாது, என் சமாதியில் எந்த விழாக்களும் நடத்தக்கூடாது, அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று மரணிக்கிறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. அதனாலதான் நபிகள் நாயகத்தினுடைய சமாதியை நாங்க வணங்க மாட்டோம், அங்க சந்தன கூட நடத்த மாட்டோம், நபிகள் நாயகத்தை நாங்க இறைவன் கூப்பிட மாட்டோம். அப்ப நாங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்குவோம். அவங்கள புகைப்படம் கூட வச்சிருக்க மாட்டோம், அவங்கள சிலையா கூட நாங்க பார்க்க மாட்டோம். யாராவது உருவப்படம் வரைஞ்சாலே எங்களுக்கு பிடிக்காது, கற்பனையா வரைஞ்சா கூட அதை நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். அந்த அளவுக்கு வெறுக்கக்கூடிய நிலையில் தான் நபிகள் நாயகம் எங்களை உருவாக்கினார்கள். இன்னும் சொல்ல போனால் சமாதிகளில் எந்த கட்டடமும் கட்டாதீர்கள், சமாதிகளை பூசாதீர்கள், பூசி இருந்தால் இடித்து விடுங்கள். ஒவ்வொருத்தரும் சமாதிக்கு இடத்தை ரிசர்வ் பண்ணிக்கிட்டு போனால் அடக்கஸ்தலத்துக்கு அடக்குவதற்கு இடம் பத்தாம போயிடும். அதனால சமாதிகளை கட்டாதீங்க என்றெல்லாம் எங்களுக்கு நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறாங்க. இது Islam த்துக்கு எதிரானது. நபிகள் நாயகம் பிறந்த அரபு நாட்டுல எங்கேயும் தர்கா கிடையாது. நல்லா விளங்கிக்கணும். அரபு மொழியிலே Quran ஐ வாசிக்கக்கூடிய அந்த மக்கள், அரபு மொழியிலே நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளை படிக்கக்கூடிய அந்த மக்கள், இதுக்கு Islam த்துல தடை இருக்குன்னு விளங்கி அங்க தர்கா கிடையாதுங்க. அரபு நாட்டுல தர்கா இருக்கா? இவங்களை விட பெரிய பெரிய மகான்கள் அங்க இருந்தாங்களே, அவங்களுக்கு தர்கா கிடையாது. இது ஒரு மேட்ரு. தர்காவுக்கு நிறைய பேர் போறாங்களே அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் இருக்கிறது. ஒரு விழா என்று நடத்தும் போது நிறைய பேர் தான் போவாங்க. பள்ளி வாசல் அன்றாடம் தொழுகை, அன்றாடம் தொழுகைங்கும் போது வர்றவர்களை விட ஒரு கேளிக்கை நிகழ்ச்சின்னு வச்சீங்கன்னு சொன்னா அதுல என்ன வரும்? பக்திக்கு மட்டுமா வருவான்? கூட்டம் பார்க்க வருவான், வேடிக்கை பார்க்க வருவான், வான வேடிக்கை பார்க்க வருவான், அதே மாதிரி கலர் பார்க்கறதுக்கு வருவான், ஆபாச கூத்துக்கள் டான்ஸுகள் வைப்பாங்க, அதை பார்க்கறதுக்கு வருவான். இதெல்லாம் நடக்காத? அப்ப திருவிழாக்கள் இதெல்லாம் நடக்குதா இல்லையா? காபரி டான்ஸ் வைப்பான் ஒரு பக்கம், பக்திக்கு விழா நடக்கும். அங்க பார்த்தா ஒரு பக்கம் வந்து குத்தாட்டம் நடக்கும், ஒரு பக்கம் வந்து கிரிக்கெட் டான்ஸ் நடக்கும், ஒரு பக்கம் காபரி டான்ஸ் நடக்கும், ஒரு பக்கம் வேற வேற மாதிரி எல்லாம் நடக்கும். பல விஷயங்கள் இருக்கிறது. அந்த மாதிரி போனோம்னு சொன்னா ஒரு வாழ்க்கை என்ஜாய் பண்ணலான்னு வர்றான். விஷயத்தை பக்திக்கு வரல. அங்க வந்து நான் கேட்கிறேன், நாகூர்ல இதெல்லாம் இல்லைன்ட்டாங்கன்னு வைங்க. எது இல்ல? டான்ஸ் எல்லாம் கிடையாது, இனிமே வான வேடிக்கைலாம் கிடையாது, அலங்காரம் எல்லாம் கிடையாது, சும்மா வந்துட்டு போடான்னு சொன்னா எத்தனை பேர் வருவான்? வர்றது எதுக்கு? மேற்றே வேற, அது பக்திக்கு வர்றது கிடையாது, அது வேற வேற நோக்கத்துக்காக வேண்டிதான் வர்றான். அதுவும் ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி இல்ல. நீங்க சொன்ன நாகூர்ல போனால் முஸ்லிம்களை விட முஸ்லிம் அல்லாதவங்க தான் தர்காவுக்கு போறாங்க. முஸ்லிம்கள் நாங்க ரொம்ப கம்மியா போறோம். இன்னைக்கு நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிச்ச பிரச்சாரத்தை இருபத்தி எட்டு ஆண்டுகளா நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். மக்கள்கிட்ட ஏற்பட்ட மாற்றம் நாகூர்லயே பாதிக்கு மேல தர்காவுக்கு போறது கிடையாது. நாகூர்லயே எந்த ஊர்ல தர்கா இருக்கு அந்த ஊர்லயே பாதிக்கு மேற்பட்டவர்கள் தர்கா கூடாது என்று எதிர்க்கிற அளவுக்கு மாற்றம் வந்திருக்கிறது. பெண்கள் எல்லாம் அலம் ஓதுவாங்க ஒரு காலத்துல, அதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப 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 குறைந்திருக்கிறது. இப்ப கூட கையத்தை குத்துனா அவ்வளவு தூக்கிடுவாங்க. தர்காவுக்கு ஏற்கனவே போய் இப்போது போகாமல் இருக்கிறவங்க கைது பார்ப்போம். முஸ்லீம்ல திரும்பி பாருங்க, உலகம் போய் போயிட்டு போகாம இருந்தாங்க தான். ஏன் பொம்பளை எல்லாம் போவீங்களா? இவங்க எல்லாம் போனவங்க தான். நாங்க பிரச்சாரத்தின் மூலமாக விளங்காம செய்யறாங்க. நிறைய மாற்றம். தர்காவுக்கு போறதை ஒழிச்சு கட்டிட்டோம். நாகூர் தர்காவுக்கு முன்னாடியே நாங்கள் கூட்டம் போட்டு இதை தகர்க்கணும்னு பேசி வெட்டு குத்துலாம் வாங்கி திருப்பி திருப்பி சொல்லி பலமுறை நாகூர்ல நான் போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு இறைவனுடைய அருளால் இணைஞ்சிருக்கிறது, மாற்றங்கள் வந்திருக்கிறது. எங்கெல்லாம் அந்த முத்துப்பேட்டையில நாற்பது அடி தர்காண்டாங்க, நாற்பது நாற்பது அடியில சமாதியை வச்சு இவ்வளவு பெருசா ஒரு மனுஷன் இருந்தானா.
அவனை போய் சொல்லிவிட்டு தர்கா அங்க போய் பேசி அடி வாங்கணும். இன்றைக்கு அந்த நிலை இல்ல, மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தர்காங்கிற Islam த்துல கிடையாது. தர்கா வழிபாடு புஸ்தகத்துல விவரமா பாத்துக்கிறங்க.
என்னுடைய பெயர் கவிஞர் வீதி என்று சொல்வார்கள், we Thiagarajan.